மரக்கறி கிடக்கணும். அவியட்டும், கொஞ்சம் அவியட்டும். இதுக்கெல்லாம் சேர்க்க போகிறோம். கரெக்ட் சீவியாச்சு வடிவா.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சமைக்க போறீங்க?
இன்றைக்கு வந்து குழல் புட்டும் குழல் புட்டுக்கு மரக்கறி போட்டு புட்டையுமா வச்சு கொண்டு ஒரு இறைச்சி குழம்பு கொண்டு வைக்க போகிறோம். வந்து இங்கே செய்யலை, எங்களோட அப்பம்மா வீட்டடியில் போய் செய்ய போகிறோம். எங்களோட
ஆரம்ப கால காணொலியில் வந்து நாங்கள் அங்கே தான் எடுக்கிறோம். நாங்கள் அந்த இடத்துல தான் போய் எடுக்க போகிறோம். ஆரம்பத்தில் வந்து அங்கே தான் இருந்தோம் நாங்கள். அப்போ அதுக்கு பின்னுக்கு அப்படியே ஒரு மழை ஒன்று இருக்கு. அப்போ நிறைய புல்லுகள் தங்கச்சின் ரெண்டு தங்கச்சி நாணி
தங்கச்சின்ற காணி இருக்குது. அந்த அந்த காணிகளை போய் தான் இன்றைக்கு சமைக்க போகிறோம். அவையலும் பெறவினான் தங்கச்சியாக்களையும் பெற சொல்லியிருக்கிறோம். அவைய பக்கத்தில் இருக்கிறோம் கொஞ்சம். பின்ன அவையலும் வந்து நாங்கள் இங்கே சாமான் எல்லாம் முழு சாமானும் இங்கே தான் கொண்டு போக போகிறோம்.
அரவாஜம்மா நேத்தி போடணும். நீ முறை ஏற்ற கிடக்கு.
அவங்களும் வசதும் எல்லாம் ஏற்று போட்டுதான் பிறகு கொஞ்சம் எடுத்து வச்சோம்டா சரி, நீ போய் செய்ய வேண்டியதுதான்.
இங்கே கூப்பிட்டு சமைக்க அதில் வர மாட்டுது. அங்கேருந்து கனதூரம் தானே இங்கே வாரது. இப்போ ஒரு ஆள் சைக்கிள் இருக்கும், ஒரு ஆள் நடந்து வரணும், அப்படி இப்படின்னு இப்போ பிரச்சனை பண்ணி கொண்டு போயினோம். அவன் விட்டு பக்கத்து என்றால் இப்போ எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கு. இப்போ
சனிக்கிழமை அதோட எல்லாம் லீவில் நிற்கணும். பள்ளிக்கூடங்கள் டியூஷனோட எல்லாம் இன்றைக்கு இல்லை. அதால சேர்ந்து சமையல் சாப்பாடு செய்து சாப்பிட போகிறோம்.
எங்களுக்கு நின்று நான் சேர்ந்து அப்படி ஒரு சமையல் சைக்கிள் செய்யணும்னு ஆசையாக இருக்கா. அப்போ போ பாவம் தொடர்ச்சியாக ஒரு சனிக்கிழமையும் போகலாமுன்னு ஒரு சின்ன பிளான் ஒன்று இருக்கா.
ம்
அது சக்ஸஸ் ஆகுது வரையா பார்ப்போம். ஒரு நாள் ஒரு ஆக்கள் ஒரு இடத்துக்கு இழுத்து கொண்டு வருவினோம். ரெண்டு நாள் சமைக்கலாம் போய். சரி பிறகு தூக்கி போடுங்க. இங்கே வாங்கலாம், லோட் ஏற்றி வச்சிருக்கு. ஹாய்,
ஹாய். எல்லாம் கொண்டு வரோம்.
என்ன ஏறுதோலே இந்த பப்பி ஏறிடுமே என்ன முதல்
ஓ, பப்பி தான் ஃபர்ஸ்ட் வர்றோம், நாங்கள் எல்லாம் கடைசி தான். இங்கே இருங்க.
புல் வளர்ந்துருக்கு.
ஓ, நான் பார்த்துட்டேன் ஒரு நாள் போயிட்டு இங்கே நான் புள்ளைக்கு நான் புள்ளைக்கு கொண்டு போய் இங்கே கொட்டிட்டு வருவேன்.
ம் ஆஹா.
தூக்கி வச்சிருக்க
ஆமா, இந்த கால்
இப்போ நாங்கள் விறகு பறிச்சிருக்கிறோம். என்னென்னு சொன்னால் வழியில் சமையல்ன்றபடியால் அன்றைக்கு ஒரு அந்த விறகு வாங்கியிருந்த நாங்கள். இல்லாட்டி கேஸில் அதை சமைக்கிற உள்ளுக்கு இப்போ வெளி சமையல்ன்றபடியாக விறகு வாங்கினது. இங்க பாருங்க, அகலும் வேலை செய்யுது.
அவருக்கு தான் பேர். காணுங்க, எனக்கு எடுக்க வேணும்.
ஈஸியான வேலை செய்யறேன்டா முன்னுக்கும் வந்துருப்பாங்கடா குட்டி.
ஓ ஒன்று காணுங்க காணுங்க காணும்.
காணும் குட்டி, காணும் குட்டி, விடுங்க, உள்ளுக்கு வருங்க.
இவ்விடம் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் முந்தி சமைச்ச இடம். ஆரம்ப காலத்து வீடியோ பார்க்கலாக்களை தெரிஞ்சிருக்கும். இதில் நான் ஒரு ஏம் மரமும் மற்றது ஒரு ஆலமரமும் நட்டு விட்டேன் நான்.
அங்கட அடுப்பு இங்கே பழைய அடுப்பு.
இந்த பாருங்க பழைய அடுப்பு இருக்குந்தா, பழைய அடுப்பு போகிறோங்க மற்ற பக்கம் காட்டுறேன்னு. இதுதான் எங்களோட பழைய அடுப்பு, மண் அடுப்பு. இதில் ஃபுல்லாக கல்லெல்லாம் அடிக்கும் மண் அடுப்பு செய்து வச்சிருந்தேன் நாங்கள். இந்த அதுலேயும் இருக்குது பாருங்க. அந்த இதுக்குள்ளேயும் சமைச்ச நாங்கள் தெரிஞ்சிருக்கு. ஆரம்பங்களில் இதெல்லாம் சமைக்கிறோம் நாங்கள். இந்த மரத்துக்குள்ள நல்ல ஒரு குளிர்ச்சியாக இருக்கும் இருந்து சமைக்க. விழா மரத்துக்குளுக்கு விளாம்பழம் எல்லாம் விழுகிறது. இப்போ கொஞ்சம் இப்போ காய் தான் இருக்கு நம்ம பிள்ளையில. இங்கே பாருங்க ஆலமரம் குட்டியாக நட்டு விட்டு நான் வளர்ந்துட்டுது. இங்கே ஏன் மரம்னு சொல்கிறேன் இந்த மரத்தை. அதுவும் ஒரு குட்டி கண்டா நட்டு விட்டு நான் வளர்ந்துட்டுது பெருசாக. எல்லாரும் முதல்ல ரெடி ஆகி கொண்டிருக்கணும் சமையலுக்கு. வெயில் என்றபடியாக வீட்டுக்கு பக்கத்திலே இருந்துட்டு இல்லாட்டி நாங்கள் முந்தி இதுகளுக்கு இந்த இடத்துல இந்த இடமெல்லாம் சமைச்ச இடம் தான். இங்கே வரும் இதில் இருந்து சமைப்போம், அதில் இருந்து சமைப்போம். என்னென்ன போட போறீங்க புட்டுக்கு? வெள்ளாரையெல்லாம் வாங்கி வச்சுக்க மாதிரி கிடையாது.
புட்டுக்கு வெள்ளை வெள்ளை டக்குன்னு காஞ்சி போச்சு. இப்போ ரோட்டில் வர்றவங்களுக்கு லீக்ஸு நட்டது கேரட்டு.
கேரட்டு
ம்
அதில் அடுப்புகள் மூடப்படுது.
சுடுதண்ணி.
இந்தியாவில எல்லாம் வயல்களும் அதில் தான் இயற்கை சூழல் தானே. அடுப்பு மூட்டியாச்சு சுடு தண்ணி வைக்கிறதுக்கு.
ஏன் என்ன நான் சாப்பிடல பாக்கி அதில் இப்போ கேரட் சீவியாச்சு, வடிவா கழுவோம். தண்ணி என்ன தண்ணி தாரியே?
என்ன தண்ணி?
சுடு தண்ணி மாப்பிள்ளைக்கு அதுங்க இந்த சொக்கர் தண்ணி எனக்கு ஏனண்டா
ஏன்?
சரியா உப்பு பண்ணி எடுத்துதா. ஆயிரத்தி நாள் அடுப்பு எரியுதோ? சுடுதண்ணியெல்லாம் கொதிச்சிட்டுது. நான் புட்டு குழைக்க போகிறேன். எங்களோட கடைசி தங்கச்சி வந்து கறி வைக்க போகிறா. ஏன்னா புட்டு குழைச்சிட்டு இன்னொரு அடுப்பு மூடி தான் புட்டை வைக்க போகிறோம். தேங்காய் எண்ணெய் பத்தி ரயில இருக்கடுங்க. இப்போ வந்து இந்த 5 கப் மாவில தான் புட்டை வைக்க போகிறேன். காணுமோ தெரியா, திருப்பி பார்த்து குழைப்போம்.
ஒரு மூட்டை வச்சாலும் காணாது உங்களுக்கு.
காணுமோ தெரியாது. அப்புறம் எங்களை கறி வச்சுட்டு அப்புறம் திரும்ப குழைப்போம் இருக்கா. இது சுடுதண்ணி விடுங்க, எனக்கு காணாம் சொக்குல.
அது இன்றைக்கு மாறி மாறி என்னால் முடியாது.
ம்
மாறி மாறி வீடியோ எடுக்கணும், முடியலை நான்.
இந்தாங்க.
இன்றைய கொஞ்சம் கறி சரியில்லாத தான் வரும், பிரச்சனை இல்லை.
அடுப்பு அவ்வளோ அப்படி எரியுது.
இல்லை சமைக்க தெரியாத ஆள் சமைக்கிறதா?
வீட்டை கொண்டு வர போய்
இடம் வடிவாக இருக்கு போல உங்கள் இடம்.
வேணாம்.
கொண்டு வாமா.
சரி, எல்லாம்
ஏய் எனக்கு அக்கா கவியக்கா கொஞ்சம் நாங்கள் கிரிக்கெட்டுக்கு போகிறோம்.
எங்கே என்ன சாப்பிட்டு?
சாப்பிட்டு போகிறோம் கிரிக்கெட். சாப்பாடு புட்டு.
என்ன சாப்பாடு? புட்டு. எங்க இது என்ன சமைக்கிறீங்க?
நான் சமையல் சோறு, அரிசி சோறு, பருப்பு. முந்தி சமைச்சு புள்ளாச்சி போச்சு பண்ண கரெக்டாக நான் இப்போ ரெண்டாம் ஆண்டுல இருக்க கவி அக்கா சமைச்சவா, அது புள்ளாச்சிட்டு இப்போ சமைக்கிறேன்.
கவி சமைப்பாளடா.
நான் நாலாம் ஆண்டு வந்து
2 வருஷமா என்னடா சார்.
ம்.
கேரட்டு அளவா போடுவோம். கிணக்கா போட்டால் ஈரப்பிடிப்பாயிரும். லீக்ஸ், வெள்ளாரை இதுக்கெல்லாம் சேர்க்க போகிறோம். சொன்னால் தேங்காய் பூ அப்புறம் இடையிடைக்க வைக்கையில் தனியாகவே சேர்த்து போட்டு ஒரே அடியாக ஒரு புட்டா போட போகிறோம்.
ம்.
இது இப்படி என்ன
தூள் பண்ணி தாங்க தரிசியா தூள் பண்ண. யாரு?
கோவப்படுத்தாது. முந்தி புட்டு வைக்கிறேன்டா இடையில தேங்காய்ப்பு போட்டு இடையில மா போடுறது. இது வந்து அப்படி இல்லை, ஒரேடியாகவே புட்டை போட்டு அவிச்ச மட்டும் தான் எடுக்க போகிறோம். குழல்ல இது சின்ன குழலாக இருக்கு. தெரியுதோ? புட்டை அவிஞ்சிருது பாத்தீங்க, ஆவி பறந்து கொண்டு இருக்குது. குடி இல்லை இதுக்கு. புட்டு கொஞ்சம் தான் செய்கிறோம். ஏன்னா இவ்வளோ புட்டும் குழல் புட்டில் குழல் பானையில் அவிச்சு முடிக்க இயலாது. நீத்துப்பட்டியிலையும் வச்சு கிடக்கு. சரி அவியட்டு. மரக்கறிகள் போட்டதால புட்டு கொஞ்சம் வீதியாக வருது. இந்த நெருக்கம் காணாது.
சுட சுட சாப்பிடப்படும். சுட சுட
சிக்கன் குழம்பு உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு தான் வச்சது.
கொண்டு பொரியல்
அதில் வைக்க போகிறோம்.
சோறு அவிஞ்சு வந்திருக்கா? கூட்டாஞ்சோறு சாப்பிடுங்கப்பா. அந்த அந்த கிண்ணத்துக்குள்ள போட்டு சாப்பிடுங்க.
போறாங்க.
இது கிண்ணம்
இதுக்கே வைப்பேன் திருவாணியம் கண்ட.
குலசாதம் இங்கே ரெடியாக இருக்கு. அரசாத்தின குலசாதம்,
கூட்டாஞ்சோறு.
கூட்டாஞ்சோறா எல்லாம் ஒன்று தான். குலசாதம் மாதிரி தான் கிடக்கு.
குழம்பு அள்ளி விடுங்க, குழம்பு இருக்கட்டும்.
சோறு அவன் சாப்பிடணும் சமைச்சது.
இசான் அப்படி இருக்கும்.
எல்லாத்தையும் சாப்பிட.
ஐயோ, இந்த சட்டியோட போச்சு. கூட்டாஞ்சோறு, கூட்டாஞ்சோறு நல்லா பார்க்க நல்லா கலரா இருக்குது. மஞ்சள் ஒன்றும் போடல.
நான் சொன்னேன்.
வாசம் கொஞ்சம் உப்பு கூடி போச்சு.
என்னது குப்பை கூடி போச்சு?
கூட்டாஞ்சோறு
ஆ கூட சொல்றாங்க, பானை கிடக்கணும். வேணும்னா கடையில போய் கேளுங்க. கடை. அச்சா அச்சா.
இதுதான். இங்கே பரவாயில்ல.
சாதனா சாதனா
நான் எதிர்பார்க்குறேன்.
அத்தான
சாப்பிட்டுட்டு வாங்க.
ஓ சாப்பிடுங்க. கறி போட்டா என்ன இந்த வெயிட்டிங், நாங்கள்லாம் வெயிட் பண்ணுவோம்.
அதாண்டி இருக்கு. அதோட இந்த இடம் இன்னும் நல்லா இருக்கு.
அது இன்னும் நல்லா இருக்கு.
ஆமாண்ணா.
சாப்பாடு வேணா கேட்டு பண்ணுங்க.
அப்படியே அதோட போய் சாப்பிடுறது. சாரா சாப்பிடு.
இந்த அப்பா இதாண்ட மண்ணில சாப்பிடுறேன் நான். அரவாசி இப்படி இருக்கிறது நல்லா இருக்கு.
சாப்பாடெல்லாம் நல்லா இருக்குது. அதோட சாப்பாடோட இந்த இடத்துல எங்கட இடத்துல இருந்து சாப்பிடுறது சரி. அதுவும் இந்த இருட்டுற டைம் 6 மணி ஆகுது. அப்ப நல்ல அது இரவு இனி சாப்பிடல. இதான் சாப்பாடு எங்கட மதிய சாப்பாடு எல்லாம்
6:30 ஆச்சு.
தண்ணி நண்டு.
நல்ல ஆசையா இருக்கு. சுட சுட அப்படியே கறி எல்லாம் உடனே செய்து இதுல இப்ப இவ்வளவு பேரும் சேர்ந்து சாப்பிட இன்னும் சந்தோஷமா இருக்குது. சரி உறவுகளே, இந்த காணொளி பிடிச்சிருந்தா மறக்காம எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. இன்னொரு நல்ல காணொளி சந்திப்போம். நன்றி.